அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு படத்தை பாருங்கள். Soundharyaக்கு எதிராக அந்த முத்துக்குமரன் பிஆர் கும்பல்லாம் இருக்குல்ல, அவங்க வந்து ஒரு திருட்டு வேலையை வந்து பார்த்துருக்காங்க, ஒரு எச்சே வேலையை வந்து பார்த்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எம்கே ஆர்மி எல்லாம் பவித்ராவுக்கு வந்து ஓட்டு போடுங்க, Soundharya வந்து அடித்து ஓட விடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த இந்த குரூப்பில் வந்து போட்டிருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் வந்து சொல்கிறான், ஆல்ரெடி நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், பவித்ரா தான் லீடிங் ஓட்டில் வந்து இருக்காங்க மாம்ஸ் அப்படின்னு சொல்லி. இந்த முத்துக்குமரன் பிஆர் குரூப்லாம் இருக்குல்ல, அந்த குரூப்லாம் இப்போ யாருக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருச்சு? இந்த பவித்ரா அப்படிங்கிற ஒரு அம்மாவுக்கு. அந்த அம்மா இந்த வீட்டில் வந்து ஒரு இலவும் பண்ணல. ஆனால் இவங்க பாருங்கள், பவித்ராவுக்கு வந்து ஓட்டு போடுறாங்க. கேவலமாக இருக்குடாடி, எச்ச வேலை பார்க்கலாம். ஆனால் இவ்வளோ தூரம் கேவலமாக ஒரு எச்ச வேலையை வந்து பார்க்கக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு வந்து ஆர்கானிக்காக வந்து ஓட்டு வரணும். ஆனால் வந்து இன்னொருத்தவங்களை வந்து உங்களுக்கு பிடிக்காது, அவங்க வந்து நல்ல மக்கள் சப்போர்ட் வந்து அவங்களுக்கு இருக்குது, அதை வந்து நம்ம பிஆரை வச்சு கெடுக்கணும் அப்படின்னு சொல்லியே Soundharyaவுக்கு வந்து அவ்வளோ பெரிய மக்கள் சப்போர்ட் வந்து இருக்குங்க. ஒரு குழந்தை கூட உள்ளே வந்து சொல்லிச்சு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டி கூட Soundharya பிடிக்கும், எனக்கும் Soundharya பிடிக்கும்னு சொல்லி. அந்த மாதிரி முத்துக்குமரன் எவனுக்கும் பிடிக்கிற மாதிரி தெரில. ஏன்னா மிச்சர் சாப்பிட்ருக்கான், ஒரு இலவும் பண்ணல. அவனுக்கு பிஆர் வச்சு நல்லா வந்து செட் பண்ணிட்டு வந்திருக்கிறான். அதில் இவனுக்கு எவ்வளோ தூரம் ஒரு கேவலமான பிறவின்னு பாருங்கள். Soundharyaவுக்கு வந்து வர வேண்டிய ஓட்டை அப்போ வரக்கூடாது, அவங்க லீடிங்கில் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திருட்டுத்தனமாக என்ன பண்ணுறாங்க, முத்துக்குமரனுக்கு வந்து பவித்ரா மேலே ஒரு கண்ணுன்னு தெரியும், அந்த சமைக்கிறது அப்போல்லாம் இப்படி இப்படி பண்ணது, அதை வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பவித்ராவுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க மக்களை. இப்போ பாருங்கள், பவித்ரா வந்து இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டுகள் முப்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி பத்து இருக்குது. Soundharya வந்து ரெண்டாயிரத்துக்கு போயிட்டாங்க, முப்பத்தையாயிரத்தி நூற்றி ஏழு நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஓட்டு. இது அப்பட்டமாக தெரியுது இந்த பிஆர் கும்பலோட ஓட்டு தான். இந்த பிஆர் கும்பல் தான் என்ன பண்ணுறாங்க இவங்க பாருங்கள், ஒரு குரூப்பாக குரூப் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி Soundharyaவுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க, பவித்ராவுக்கு வந்து ஓட்டு போட்டு Soundharya வந்து கீழே இறக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி எச்சையாக வேலை பார்க்குறீங்கடா. நீங்கள் முத்துக்குமரனுக்கு தான் அப்படி ஓட்டு போட்டீங்க அப்படின்னா இப்போ அதே மாதிரி பவித்ராவுக்கு ஓட்டு போடுறீங்களா? கேவலமாக இருக்குடா, கேவலமாக இருக்குது. இதில் இந்த சனம் செட்டி மாதிரி ஒன்று ரெண்டு முத்துக்குமரன் செம்பு தூக்கியல் வந்துடும். அந்த குரூப் வந்து அவனுக்கு ஆல்ரெடி செம்பு தூக்கிட்டு இருக்கு, அவன் ஒன்றுமே பண்ணால் மிச்சரு, அவனுக்கு எப்படி இவங்க செம்பு தூக்குறாங்க அப்படின்னே தெரியல. கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.